மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் மாநில அரசு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு நிதி அப்படின்னு dharmendrapradhan குறிப்பிட்டிருக்காரு. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் narayanantirupathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
dharmendrapradhan அவர்கள் நேற்று குறிப்பிட்டதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதாவது மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதை ஏற்றுக்க முடியுமா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தனியார் பள்ளிகளிலும், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முதல் குடும்பம் என்று சொல்லப்படுகிற திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தினால் நடத்தப்படும் சன்ஷைன் பள்ளி உட்பட துரைமுருகன் அவர்களால் நடத்தப்படக்கூடிய அங்கே குடியாத்தம் அல்லது வேலூரில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் கூட திமுக நடத்துகிற எல்லா பள்ளிகள்லையும் 3 மொழிகள் 4 மொழிகள் கூட இருக்குது. அப்போது வசதி வாய்ப்புள்ளவர்கள் பல மொழிகளை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஏழையாக இருப்பவர்கள் ஏழைகளாகவே இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரே கொள்கை, ஒரே மாநிலம் ஒரே கொள்கை. அவர்களுடைய கொள்கை என்னவென்றால் ஏழைகள் ஏழைகளாகவே இருக்க வேண்டும், அறிவு பெற்றவர்களாக வசதி பெற்றவர்கள் வந்துவிடக்கூடாது என்கிற நோக்கம் இதில் தெரிகிறது. அதனால் திரு dharmendrapradhan அவர்கள் சொன்னது சரிதான். சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எல்லோருக்கும் தரமான ஒரே மாதிரியான கல்வி கிடைக்கணும். தனியார் பள்ளிகளில் மட்டும் படிக்கிறவங்களுக்கு அதிக அறிவு வளர வேண்டும், அரசு பள்ளிகளில் இருக்கிறவங்களுக்கு கூடாது அப்படிங்கிற அந்த சிந்தனை தவறானது. அதைத்தான் நாம் கண்டிக்கிறோம்.
பேசும்போது அமைச்சர் வந்து ரூல் ஆஃப் லா அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். முதலமைச்சரும் சரி, மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களும் சரி, எல்லாரும் கேட்கறது சட்டத்துல எங்க மும்மொழி கொள்கைன்னு குறிப்பிட்டிருக்கிறது அமைச்சர் சொல்ல முடியுமான்னு கேட்கிறாங்க.
கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. இது ஒரு தேசிய அளவில் பல திட்டங்களை நாம் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனியாக கொடுக்க முடியாது. அப்போது அதான் நான் சொன்னேன், சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்றால், எல்லோருக்கும் எல்லாம் சமமாக வேண்டுமென்றால் ஒரு சில விஷயங்கள், குறிப்பாக இவை அத்தனையுமே தனியார் பள்ளிகளுக்காக இல்லை. இப்போ பிஎம்சி பள்ளிகள் என்று சொன்னால் அது தனியார் பள்ளிகளுக்கு கிடையாது, அது அரசு, மாநில அரசு நடத்தும் பள்ளிகளுக்கு தான் அது பொருந்துகிறது. ஆனால் உங்களுக்கு அதில் மறுப்பு என்ன இருக்குது? அதில் ஒருங்கிணைந்த பாடத்திட்டத்தை கொண்டு வருவது, பல்வேறு குறிப்பிட்ட பல்வேறு துறைகளில் அங்கு பயிலக்கூடிய குழந்தைகளை முக்கியஸ்தர்களாக அல்லது தேர்ச்சி பெற்றவர்களாக உருவாக்குவது, இதுதான் அதனுடைய கொள்கை. அப்போது நீங்கள் அதை ஏன் விரும்புவதில்லை? அரசு பள்ளி மாணவர்களிடத்தில் இது நடக்கக்கூடாது என்று ஏன் நினைக்கிறீர்கள் என்பதுதான். அதுதான் திரு dharmendrapradhan அவர்கள் சொன்னார், தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் குழந்தைகளுக்கு எதிராக தமிழக அரசு செயல்படுகிறது அப்படின்னு. அதுதானே உண்மை. நாம் திருப்பி திருப்பி கேட்பது ஒன்று தான். இன்னொரு மொழி அப்படின்னு சொல்வது ஹிந்தி கிடையாது. அப்போ இன்னொரு மொழி இங்கு வரக்கூடாது என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு சட்டம் கொண்டு வரட்டும், எந்த தனியார் பள்ளியிலையும் தமிழை தவிர எதுவும் கற்றுக் கொடுக்கப்பட முடியாதுன்னு சட்டம் கொண்டு வாங்க. யார் வேணான்னு சொன்னது? தனியார்னா ஒன்று, யார் தனியார்? நான் தனியார், நீங்கள் தனியார், உண்டா இல்லையா? அப்போ நாம் மக்கள் தானே. அப்போ மக்கள் என்ன பிரிவினை என்ன?
தனியார் பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கு மட்டும் எவ்வளோ வேணாலும் மொழி கற்றுக்கலாம், ஆனால் அரசு பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு எந்த மொழியும் கற்றுக்கூடாது. இது என்ன மாதிரியான ஒரு விஷயம்? இது தவறு இல்லையா? இது வந்து உங்களுக்கு மிக மோசமான டிஸ்கிரிபன்சி இல்லையா? அது நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து மக்களை தனித்தனியாக பிரித்து பார்க்குறீங்க? தரமான கல்வி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் பிஎம்ஸ்ரீ திட்டமும் அதே மாதிரி சமக்ர சிக்ஷா திட்டம் உட்பட எல்லா திட்டங்களும் ICDS உட்பட எல்லாமே வந்திருக்குது. இந்தியா முழுமைக்கும் ஏற்றுக்கொள்ளும் போது நான் மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அதைத்தான் கேட்கிறோம்.
இல்லை, anbilmahesh பொய்யாமொழி அவர்கள் இது குறிப்பிடுறாரு, ஆசிரியர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு செலவு பண்ணுறோம், ஊதியம் கொடுக்கறதுலேருந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு இவ்வளவு கோடி வந்து செலவாகுது, இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொல்றது வஞ்சிக்கக்கூடிய ஒரு செயலா, பழிவாங்கக்கூடிய ஒரு செயலா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு.
ஆசிரியர்களுக்கு செலவு பண்ணுறீங்க, ஆனால் பசங்களுக்கு செலவு பண்ணுறது இல்லையே. ஆசிரியர்கள் பலர் செலவு பண்ணி ஆசிரியர்களாக ஆகியிருக்கிறார்கள், உண்டா இல்லையா? அப்போ அந்த ஆசிரியர்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க, தரமான கல்வியை கொடுக்குறீங்களா? இல்லையே. சமீபத்தில் பார்த்துருக்கிறோம் அக்ஷயா, சிறு குழந்தைகளிடம், பெண் குழந்தைகளிடம் பாலியல் யார் செய்கிறது? எதனால் இது நடக்குது? உங்களிடத்தில் நிர்வாகம் சரியில்லை. இது தனியார் பள்ளியில் நடக்குது? அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. ஏன்னா அங்கே நிர்வாகம் சரியாக இருக்குது. அப்போது நீங்கள் ஆசிரியர்கள் பல அந்த ஒரு அந்த இப்போ PM நம்முடைய அந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தில் அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் கல்வி, கணினி வழி கல்வி, அதுக்கு தான் அதை பணம் கொடுத்தாங்க. ஆனால் அதை நீங்கள் முறையாக வந்து செயல்படுத்துனீங்களா? நீங்கள் அதை மடை மாற்றி வேறு எதற்கோ பணம் செலவு பண்ணலையா? அப்போ அந்த மாதிரி கண்டிஷன் போட தான் செய்வாங்க. என்ன தப்புன்னு கேட்குறேன். என்ன பாவம் பண்ணாங்க அரசு பள்ளிகளில் படிக்கிற குழந்தைங்களை? என்ன பாவம் பண்ணாங்க?
நான் சொன்னதை கேட்டாதான் உனக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம் மாதிரி இதுவா தெரியலையா?
நல்லதை செய்தால்தான் உனக்கு அப்படின்றத எடுத்துங்க. நல்லதை செய்தால் உனக்கு கொடுப்பேன், நீ தீயன செய்தால் அதை தட்டி கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
திணிப்பு கிடையாது இது.
திணிப்பு எதுவுமே திணிப்பு. நான் என்ன இது திணிப்புன்னு சொன்னால் உங்கள் சன்ஷைன் ஸ்கூலில் ஹிந்தி சொல்லி விடுங்களா இல்லையா? அது திணிப்பா இல்லையா? அப்போ தூக்குங்க.
அது விருப்பத்தின் பேர்ல படிக்கிறது.
யாருடைய விருப்பத்தின் பேரில்? ப்ரீகேஜி எல்கேஜி படிக்கிற குழந்தைங்க வந்து நான் ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு போதாங்களா? என்னங்க பேசுகிறீங்க? என்ன விருப்பத்தின் பேரில் படிக்கிறாங்க? பொய் சொன்னாலும் பொருந்து சொல்ல வேண்டும். நான் கேட்பது ஒன்றே ஒன்று தான், மாணவர்களுக்கு இன்னொரு மொழி கற்றுக் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னால் எல்லா தனியார் பள்ளிகள்லேருந்து அதை தூக்குங்க. முடியுமா உங்களால்? இன்றைக்கி திமுக காரங்க ஒரு பள்ளிக்கூடம் கூட திமுகவினர் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தக்கூடாது. உங்களால் உத்தரவு போட முடியுமா? சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் இழுத்து மூடிடுவீங்களா?
உங்கள் வீட்டு பசங்க படிக்கணும்னா, உங்களுடைய ஸ்கூல் ரன் பண்ணணும்னா, நீங்கள் சம்பாதிக்கணும்னா என்ன வேணாலும் செய்வீங்க. ஆனால் அப்பாவி ஏழை மக்கள், கிராம மக்கள், அவர்களுக்கு ஏதோ நல்லது நடக்கணும்னா ஏன் வந்து முட்டுக்கட்டு போடுறீங்க?
இல்ல, வட மாநிலத்துல தமிழ் கத்துக் கொடுப்பாங்களாங்கிற ஒரு விமர்சனம் வருது இல்லையா?
அதை யார் செய்யணுமா அக்ஷயா?
நீங்க உங்களுக்கு ஹிந்தி தெரியும்னா நாங்க ஹிந்தி கத்துக்கணுமான்னு கேக்குறாங்க.
அதை யார் செய்யணுமா? மாநில அரசு செய்யணுமா? இதுதாம்மா சிஸ்டம். அதாவது உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வட மாநிலங்கள் ஏதோ ஒரு மாநிலம் குஜராத்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, இல்லை அஸ்ஸாம்னு வச்சுங்க, இல்லை பீகார்னு வச்சுங்க, அங்கேயும் உறுதியாக தமிழ் மொழி கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மும்மொழி கொள்கையினுடைய முழு திட்டமே அதுதான். ஆனால் அதை மத்திய அரசு செய்ய முடியாது. ஏன் முடியாது அப்படின்னு சொன்னால், மத்திய அரசில் டெல்லியில் வந்து யாருக்கு தமிழ் தெரியாது? தமிழ் யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு. அப்போது தமிழ்நாடு அரசு தான் அந்த கல்விக் கொள்கையிலேயே சொல்லியிருக்கிறாங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வட மாநிலங்களில் பீகாரில் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழக அரசும் பீகார் அரசும் இணைந்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஐயா, நான் வந்து ஒரு 20 தமிழ் ஆசிரியர்களை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், உங்கள் ஸ்கூலில் தமிழ் கற்றுக் கொடுங்க. நீங்கள் ஒரு 20 பள்ளி ஆசிரியர்களை இங்கே அனுப்புங்க, பீகாரி கற்றுக் கொடுங்க. அதே மாதிரி குஜராத், அதே மாதிரி ஆந்திரா, தெலுங்கு, அதே மாதிரி மலையாளம், அதே மாதிரி கன்னடம். இதாங்க தேசிய கல்விக் கொள்கை. நீங்கள் தமிழை வளர்க்குறதுக்கு என்ன செய்கிறீங்க? குழந்தைங்க மத்தியில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு முதல்ல தமிழை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழியை பார்த்துட்டு அதை பார்க்காத உட்காந்துக்கிட்டு ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கட்டாயப்படுத்துறீங்க. அவர் வந்து திரு அண்ணாதுரை அவர்கள் சொன்ன வீடியோலாம் போடுறார். யார்? anbilmahesh. திரு அண்ணாதுரை அவர்கள் சொன்னது நான் முழுமையாக அவர் என்ன சொன்னார் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணணும், கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டுலாம் போடக்கூடாது. அண்ணாதுரை அவர்கள் தெளிவாக சொன்னார் என்னன்னு, நான் ஹிந்தி கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன், ஆனால் அவர்கள் தமிழ் கற்றுக்கொள்வார்களா? ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறவங்க தமிழ் கற்றுப்பாங்களான்னு. இன்று இந்த தேசிய கல்விக் கொள்கை அதைத்தான் சொல்கிறது.
அண்ணா சொன்னது மும்மொழி கொள்கைன்னு சொல்றீங்க.
அண்ணா அவர்கள் சொன்னதை நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ணாதுரை என்ன சொன்னார்? நான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறேன். எப்போ ஏற்றுக்கொள்வேன் என்றால், என் தமிழ் ஜம்மு காஷ்மீரிலும் அவர்கள் கற்றுக் கொடுப்பார்களே ஆனால் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் அந்த மொழியை ஏற்றுக்கொள்கிறேன். இன்றைக்கி அதுக்கு நாம் ரெடியாக இருக்கிறோமே. தேசிய கல்விக் கொள்கை அதானே சொல்லுது. நீங்கள் அதற்குண்டான முயற்சி எடுங்களேன். தமிழை வந்து தமிழ்நாட்டை தாண்டி நான் கொண்டு போக மாட்டேன், ஏன்னா உன் வண்டவாளெல்லாம் தண்டவாளம் ஏறிடும். அற்புதமான ஒரு தமிழ் மொழியை நீங்கள் அழித்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் மிக தெளிவாக நாம் சொல்கிறோம், தமிழை ஒழிப்பதற்காக இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அண்ணாதுரை அவர்கள் சொன்னது முழுமையாக படிக்க வேண்டும். நான் இன்னமும் சொல்கிறேன், எனக்கும் ஹிந்தி தெரியாது, எனக்கு தமிழும் ஆங்கிலமும் மட்டும்தான் தெரியும். ஆனால் என் தமிழ் மொழி எல்லோரிடத்திலும் பரவ வேண்டும். ஹிந்தி பேசுபவர்கள் மற்ற மொழிகளையும் கற்க வேண்டும்.
மற்ற மொழிகளை பேசுபவர்கள் ஹிந்தி மொழியும் கற்க வேண்டும்ன்றதில் என்ன தவறு இருக்கிறது? அதற்குண்டான முயற்சியை செய்யுங்கள். அதை தேசிய கல்விக் கொள்கை சொல்கிறது, செய்யுங்கள்.
கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கி பதில் அளித்ததுக்கு நன்றி.
நன்றி.